பாண்டிச்சேரி யாரு?
பாண்டிச்சேரி.
உயிர் வேணுமா உறவு வேணுமா?
உறவு வேணும்.
அவன் செத்த பிறகு எங்க போய் உறவாடுறது? மேல. அப்ப ஈசனுடைய உறவு தான் சரியானது. சரிதானா? பத்தாவுக்கேற்ற பதிவிரதை ஆமானால் எத்தாரும் கூடி வாழலாம். சற்றேனும் ஏறுமாறாய் இருப்பாளே ஆமாயின் கூறாமல் சன்னியாசம் கொள். கருப்பசாமி அறிவுரை சொல்லக்கூடியவன் எதிரியாக மாறுவான்.
மாலை போடுறது அந்த பக்கம் இருக்கு, அப்படி சுத்தி வரணும். இதுல இங்கே மாலை போட முடியாது.
பாண்டிச்சேரி யாரு?
பாண்டிச்சேரி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்பொழுது ஈசனே துணை என்று இதயத்தை நீ ஒரு முடிவுக்கு வந்தாலும் உன் உள்ளத்துக்குள்ள மனைவி மக்கள் அனைவரும் உன்னை தூரம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. என்னப்பா?
ம்.
அதே மாதிரி உன்னுடைய மனதுக்கு மாறுபட்ட நடைமுறையை அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். நீ எதிர்த்து பேசினால் தூங்கும் போது உன்னை கொன்னதுக்கு தயாராக இருக்கிறார்கள். பாப்பா, மாத்த முடியுமா? மாத்திரலாமா? உயிர் வேணுமா உறவு வேணுமா?
உறவு வேணும்.
அவன் செத்த பிறகு எங்க போய் உறவாடுறது? மேல. அப்ப ஈசனுடைய உறவு தான் சரியானது.
ஆமாம்.
சரிதானா? அப்ப மனித உறவை தவிர்த்திடலாமா? ஒண்ணு மாத்திரம் இல்லையே, கண்ணாடியை கலத்திக்கா கண்ணை மூடிக்கா.
மரணமில்லா பெருவாழ்வு தான் சார். மரணமில்லா பெருவாழ்வு.
வள்ளலார் சொன்ன வாக்கு அது. ஆமாப்பா, மரணமில்லா பெருவாழ்வு வள்ளலார் சொன்ன வாக்கு. பத்தாவுக்கேற்ற பதிவிரதை ஆமானால் எத்தாரும் கூடி வாழலாம். சற்றேனும் ஏறுமாறாய் இருப்பாளே ஆமாயின் கூறாமல் சன்னியாசம் கொள். பர்த்தானா யாரு? தமிழ்ல, தூய தமிழ்ல கணவன்.
இன்னைக்கு அது மலையாளத்துல வந்து கணவன் அர்த்தம். அதான் பத்தாவுக்கேற்ற பதிவிரதை யாமானா, கணவனுடைய மனதையும் எண்ணங்களையும் மதித்து நடக்கின்ற குணமுடைய மனைவியாக இருந்தாலானால் வறுமையிலும் செம்மையிலும் கூட கூடி வாழ முடியும். அதில் சற்றேனும் ஏறுமாறா இருப்பாளேயாமாயின், அதுல கொஞ்சம் குறையான மனது உடையவளா இருந்தா அவள்கிட்ட சண்டை போடாத, யார்கிட்டையும் சொல்லாம சன்னியாசிய போயிருந்தான். அந்த சன்னியாசம் தான் இப்ப நீ கொண்டிருக்க. வாஸ்தவமா? கால் வந்து வாப்பா வரலாம். இந்தா ஒரு திரு ஆலயம் போல் ஒரு ஆதாரத்தை கொடுத்து நிரந்தரமான உணவும் உறைவிடமும் கொடுத்து உன் மனதை காத்து உன்னை ரட்சிக்கிறேன். செம்மை உண்டு, அவர்கள் ஒரு காலடியை வந்து சேர்வார்கள். வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமா, CHENNAI மாநகர்
மாப்பிள
உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன்.
இல்ல
காச்சண்டை நிறைவேறும், ராச்சண்டை நிறைவேறாது. சண்டை யாருக்கெல்லாம் எப்போ வந்தா சமாதானமாகும் ஒரு விதி இருக்கு தெரியுமா? தெரியாதா?
வர வர
காச்சண்டைனா பகல் சண்டை. பகல் சண்டை வந்தா குடும்பம் சமாதானம் ஆயிரும். ராச்சண்டை சாயங்காலம் போல சண்டை வந்தா பத்து நாளானாலும் சமாதானம் ஆகிறதுக்கு குழப்பம் வரத்தான் செய்யும். ஆமா, புரியுதா புரியலையா? புரியுது. இப்போ உங்க வயசுக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ளே கடினமான வாக்குவாதமும் மன ஒற்றுமை குறைவும் பிரச்சனையும் உள் மனதுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா இருக்கா இல்லையா? உண்டு. அதை ஒத்துக்கிட்டியா இல்லையா? இந்த சண்டைக்கு என்ன காரணம்? உடச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா? ரெண்டு பேரும் காரணம் சொல்லுவாங்க. மனைவிக்கு கணவன் மேல அதிகமான பாசம் இருந்தா ஒரு சின்ன சின்ன அசைவுல கூட ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். வருமா வராதா? அந்த சந்தேகம் வந்து உண்மையா பொய்யான்னு தெரியாம நம்மளை சந்தேகப்பட்டுட்டான்னு சொல்லி ஒரு ஆம்பளைக்கு கோபம் வரத்தான் செய்யும். என்னப்பா வருமா வராதா? இதை உடச்சி சொன்னா உள்ளம் குறையுமா அல்லது குடும்பம் குழப்பமானு பார்த்துதான் நானே உங்களுக்கு விடை சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
என்ன? அதனால காலம் கடந்த பிறகு தொல்காப்பியத்துல ஒரு சூத்திரம் உண்டு, அரிமடமும் சான்றோருக்கு அணி. அறினா தெரிந்து தெரிந்து செய்கின்ற தவறுகள் கூட பெரியோர்களுக்கு ஒரு அணிகலன், ஒரு அலங்காரம் தானே தவிர அது தவறு இல்லைன்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லுது. தொல்காப்பியம்னா என்னன்னு தெரியுங்களா? நமது இந்திய நாட்டின் மாபெரும் tamil இலக்கண நூலின் பெயர் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்துல சொல்றதான் அரிமடமும் சான்றோருக்கு அணி. வயது முதிர்ந்தவர்கள் செய்யக்கூடிய சில தவறுகள் கூட அது அலங்காரத்துக்குரியது தானே தவிர அது சண்டை போடக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்றாரு. அதனால மனசும் அறிவும் எப்ப வேணாலும் தடுமாறலாம். அந்த தடுமாற்றத்தை ஒரு பெரிய விஷயமா எடுத்து குடும்ப ஒற்றுமையவும் மகிழ்ச்சியவும் தவிர்ப்பது தவறு என்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்றேன். காரணம் சொல்றேன். இப்போ ஒரு பிள்ளை வீட்டுல உள்ளவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பதுக்கு நான் ஒரு கால அவகாசத்தை கொடுத்திருக்கேன். ஏன்னா இவன் கால விடும்போது இந்த ராமாயண கதையை சொல்றதை விட என் பிள்ளைகளை பத்தியும் பேத்தியை பத்தியும் சொன்னா சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு உள்ள சொல்லிக்கலாடா, அதான் நான் சொல்றேன். சரியா? இன்னொரு கணக்குல பார்க்கும் பொழுது என் பேத்தி தாத்தாவை மாதிரியே புத்தி எடுத்தா. எப்படி இருக்கா? தாத்தாவை மாதிரியே புத்தி எடுக்கா. பிடிவாத குணம், சொன்னதை கேட்க மாட்டா, அவ சொல்றதை நம்ம கேட்கணும்னு நினைக்கா. உண்மையா இல்லையா? சரி, அப்படி நடக்கும் பொழுது அதுல நமக்கு ஒரு சின்ன மன இடைஞ்சலும் மான இடைஞ்சலும் வருது. அதை தவிர்ப்பதற்கு கருப்பசாமி அருள் புரியணும். உண்மையா இல்லையா? காரணம் எங்க கதையை சொல்ல சாமி, வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க, அதானே வேணும்ப்பா. இந்தா உன் பேத்தி பேர பிள்ளைகள், குடும்பம், மனைவி, மக்கள், மருமக்கள் அனைவரும் ஐஸ்வர்யமா இருப்பீங்க. என் துணையார செல்வங்கள் பெருகும். வெளிநாட்டுக்கு போறதுக்கு கட்டின பணத்தை திருப்பி வாங்கி தரேன். அதுக்கு வேற வழியும் நான் பண்ணி தரேன், கவலைப்படாம இருக்க. நஷ்டம் இல்லாம காப்பாத்துறேன்.
எங்க பார்த்து சொல்லுங்க, எங்க பார்த்து சொல்லுங்க.
ஈரோடு சன்னியாசத்துக்கு வர வாங்கிட்டு சந்தோஷத்தை எதிர்பார்த்தா நடக்குமாடா? சொல்றது புரியுதா? பிறவில சன்னியாசத்துக்கு வர வாங்கிய இடையில சந்தோஷத்துக்கு வர வேணும்னு கேட்டா நடக்குமா? சொல்லு. அத மாதிரி சந்தோஷமா வாழணுங்கிறதுக்கு கல்யாணத்தை ஊர்மைக்க பண்ணிட்டு இப்போ நான் சன்னியாசமா போகணும்னு சொன்னா பொண்டாட்டி ஒத்துக்கிடுவானா?
ஒத்துக்கிட மாட்டா. திருந்த வேண்டியது நம்மளா அவளா? என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. நீ வர்றதுக்கு முன்னால அறிவுரை சொல்லுவேன், எதிரியா போவோம்னு சொல்லியிருக்கேன். இப்ப நான் சொல்லுற வார்த்தையை நீ தெளிவா கேட்கணும். என்னை நாடி வந்தது நீ நல்லா வாழறதுக்கு தானே. அப்ப நான் காட்டுற வழியை நீ கேட்கணும். உண்மையா இல்லையாப்பா? ஆஹ் கால் விழுந்து வா, நீ இருந்துக்கப்பா, பக்கத்துல வா. அப்ப நான் எல்லாம் மேல இருந்து பார்க்கும் பொழுது உன்னுடைய ஆன்மாவுக்குள் ஒரு தேவி இருந்து பேசுகிறார். அந்த தேவி இருந்து பேசுவதற்கு உன் தாயினுடைய ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கு. புரியுதா? தாயின் ஆசீர்வாதம் துணையாக இருக்கு. தாயின் ஆசீர்வாதம் துணையாக இருந்தாலும் அதே தாய் குலத்தில் வந்த மனைவியை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பசாமியை சார்ந்தது. வாஸ்தவமா தப்பா? தாலி கட்டி அக்னி சாட்சி பண்ணி மனைவியாக்கி குழந்தை கொடுத்த பிறகு நான் குடும்பத்தோட இருக்க மாட்டேன்னு சொன்னா அது குழப்பம் தானே மகனே. அப்ப நான் என்ன செய்யணும்? கடவுளையும் வணங்கணும், என் வாழ்க்கையும் நல்லாகணும். இந்த வரத்தை நீ கேட்கணும். எங்க கண்ண மூடி கொஞ்சம் கேளு பார்ப்போம். இந்தாப்பா மனைவி மக்களை கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீண்ட காலம் வராமல் இருந்தவர்களை திருமுகம் பார்க்க வச்சாச்சு. இனி ஒரு முகமா ஆக்கி ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீட்டு கிளியா வாழ வைக்கிறேன். போதும்னாடா, ஆனந்தமா இரு மகனே, செம்மையாக இருப்பாயாக. ஆதாரம் ஏழு. கதை சொல்லணும்னு நினைக்கிறியா? இல்ல. ஒன்றது பேரூர், அதற்கு வழி ஆறுள அப்படின்னு சொன்னார். யாரு? திருமூலர். ஒன்றது பேரூர், ஒரு இடம், பெரிய ஊர். அதை அடைவதற்கு ஆறு வழிகள் இருக்கின்றன. அந்த ஆறு வழி என்பது எது? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. அப்போ பேரூர் என்பது எது? சகசிராரம். புரியுதா? இந்த ஆறு ஆதாரங்களில் இரண்டாவது ஆதாரம் பேசும் பொழுது அது அநாகத ஒலியை தொடும். அநாகதம் என்றால் மர்மஸ்தானமாகிய நெஞ்சம் என்பது பொருள். எல்லாரும் நல்லா கவனிச்சுக்காருங்க. அந்த மர்மஸ்தானத்துக்கு உள்ள இருந்து ஒரு சப்தநாதம் கேட்கும். அந்த சப்தநாதம் எதுவென்றால், ஆறு மாதங்களுக்கு முன்பு நாம சிந்தித்த சிந்தனை, நாம எதிர்பார்த்த எண்ணம், பிரத்தியால் நமக்கு போதிக்கப்பட்டது நூல் புத்தகங்களால் நமக்கு கிடைத்த அறிவு, இவைகள் எல்லாம் நம் ஹிருதயத்திலே ரெக்கார்டாயிருக்கும்.
அந்த ரெக்கார்டு என்ன செய்யும்னா, உள்ளுக்குள்ளேயே ஒரு மனிதன் இருந்து பேசுவது போல் சப்த ஒலிகளை கொடுக்கும். அந்த ஒலி சப்தம் உனக்கு கேட்டுக்கிட்டு இருக்கு. சரியா? கால். இந்த சப்தங்கள் கூடிவிட்டால் நாளைக்கு வழி பூரா சன்னியாச வழியா மாறி போயிடும். அதனால இப்போ இரண்டு ஆதாரங்களை உனக்கு நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன், வாசல் கதவை அடைத்து தந்திருக்கேன். இன்னும் ஒரு ஆதாரத்தை என்னன்னு கேட்கிறார்.
வழி.
வழி வழி உட்காரப்பா. அந்த மூன்றாவது ஆதாரமாகிய மணிப்பூரகத்தை அதை அடக்கிவிட்டால் இந்த சப்தநாத ஒலிகள் நின்றுவிடும். ஆகையினால் மணிப்பூரகத்தை அடக்கு அப்படின்னு உத்தரவு. கணவடு பக்கத்துல வா, மணிப்பூரகத்தை நினைத்துக்கா பார்ப்போம். இது இந்த பேச்சு சத்தம் கேட்க வச்சியா ஓடுறா காலூர். இந்த இரண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையவும் செம்மையாக்கி அவர்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டா என்னுடைய வாழ்க்கையின் கடமை நிறைவேறிவிட்டன. அதுக்காக தான் காத்திருக்கேன். இதை சரி பண்ணி தரணும்னு ஒரு கேள்வி. நான் உன் முன்னாலேயே சரியாக்கிட்டேன். நீ சந்தோஷமா இருக்கலாம், என்னாலும் என்னை குருவாக நீ எடுத்துக்கொள்ளலாம். நினைத்தது நடக்கும். சொத்துக்கள் அழியாமல் காப்பேனப்பா. வாழ்க.